ஆண்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டாலோ ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலோ இவருக்கு வரக்கூடிய மனைவி புள்ளப்பூச்சியாக வந்தாலும் அந்த புள்ளப்பூச்சி வந்த பிறகு அதுக்கு கொடுக்கு முளைத்து அது ஒரு தேள் போல் ஆகிவிடும். ஏனென்றால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும். யாருமே திருமணம் செய்யும் போது ஒருவருக்கு ஒருவர் துரோகம் செய்ய வேண்டும் எண்ணத்தில் யாரும் திருமணம் செய்ய மாட்டார்கள். ஒரு திருமணம் நடக்கும்போது ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் பல கனவுகளோடு பல கற்பனைகளோடு தான் ஏழையாக இருந்தாலும் பெரிய ஒரு ஜமீன்தார் கோட்டை போல மனதில் கட்டி கொண்டுதான் அந்த திருமணத்தை செய்வார்கள். அந்த திருமணம் நடந்து அந்த முதலிரவெல்லாம் நடந்த பிறகுதான் தெரியும் அவர் கட்டியது கட்டிட கோட்டையா அல்லது கடல் ஓரத்தில் மணலில் கட்டிய கோட்டையா என்று. இப்படி பல பேர் வாழ்க்கை திருமணம் நடந்தாலும் மன வாழ்க்கையில் சிறக்காமல் எத்தனையோ பேர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக திருமணமாகி மனவேதனையால் சுமக்கக்கூடிய பலரும் பலவிதமாக இருக்கிறார்கள். ஆனால் சிலருக்கு திருமணமே ஆகாம மனவேதனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ. ஏன் காலதாமதமாகிறது? ஏழாம் அதிபதி என்பது கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த ஸ்தானமும் ஒருவருக்கு கெட்டு போய்விட்டது என்றால் அவருக்கு திருமணம் காலதாமதமாக நடக்கும். அடுத்து கிரக நிலையாக பார்ப்போம் என்றால் சந்திரன் ஒருவர் நிலைக்கு பாதிக்கப்படக்கூடாது. அதாவது தேய்பிறை சந்திரன் ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் இவர்களுக்கு திருமணமானாலும் மனவேதனைக்கு சொந்தக்காரர் ஆவார்கள். அதே போல் கலத்திரஸ்தாரகன் ஆகிய சுக்கிர பகவான், ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்க வேண்டும். ஒன்று ஆட்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது உச்சம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது நட்பு கிரகம் சேர்க்கையோடு இருக்க வேண்டும், அல்லது நட்பு கிரக வீட்டிலாவது அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவருக்கு வரக்கூடிய மனைவி இவர்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் இவருக்காகவே அவர்கள் வாழ்வார்கள். மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த சுக்கிரன் நீச்சமாகவோ பகை கிரகங்களோடு இருந்தால் வரக்கூடிய மனைவியால் நிம்மதி ஏற்படாது. பகை கிரகங்களோடு இருந்தால் நிச்சயம் அந்த மனைவிக்கு அடுத்த தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சாதாரண சொல்லிவிடலாம், ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் இருந்து இன்னொருத்தர் போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அதற்கெல்லாம் அவர்கள் காரணம் அல்ல, அவர்களுடைய பிறப்பின் அடிப்படை தான் காரணம். அதே போல கோச்சார தசாபுத்திகள் காரணம். அதே போல சுபகிரகங்கள் என்று அழைக்கப்படுகிற குரு பகவானும் சரி, புதன் பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, ஏழாம் இடத்தில் தனித்து இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அதை குரு பார்த்தால் ஒரு சிலருக்கு சிறு வயதிலே திருமணமாகிவிடும். ஆனால் ஒரு சிலருக்கு காலதாமதமானாலும் திருமணமாகிவிடும். ஆனால் சுக்கிரன் மட்டும் இருந்து குரு பார்வை பெறாமல் இருந்தால் அல்லது லக்ன சுபர்கள் பார்வையை பெறாமல் இருந்தால் சிலருக்கு திருமணமே ஆகாமல் கூட போய்விடும். சிலருக்கு வயோதிக காலத்தில் திருமணமாகும். அதே போல் குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து லக்ன சுபர்கள் அந்த குருவை பார்க்க வேண்டும். பொதுவாக குரு பார்த்தா கோடி நன்மை, குரு இருக்கும் இடம் பாலா போகும் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். பல ஜோதிட குருமார்களும் இதை சொல்லியிருப்பார்கள். ஆக குரு ஏழாம் இடத்தில் இருந்தால் கூட்டு தொழில் நல்லா இருக்கும், வெளி சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும், பல விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். ஆனால் மன வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காது. அப்படி குரு பகவான் தனித்து ஏழாம் இடத்தில் இருந்தாலும் லக்னத்துக்கு சுபர் கிரகம் என்று சொல்லக்கூடிய சுபகிரகங்கள் பார்வை பெற்றால் இவருக்கு நிச்சயம் திருமணமாகும். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாக நடக்கும். அதுவே சுக்கிரன் பார்வை பெற்றால் சிறு வயதிலே திருமணமாகிவிடும்.